ஒரு ரெண்டு பேர் வந்தோம், இப்போ மூணு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போகிறோம்.
ஓகே, இப்போ என்ன வாங்கினா ஸ்வீட்டும் வாங்கியாச்சு, பழமும் வாங்கியாச்சு, பின்ன நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஜெரி வீடியோ கால் பண்ணி
பிரசவம் பார்க்குறவங்க வந்து தெய்வத்துக்கு சமம். அவங்களுக்கு எதுனா ஐயோ ஏன் இப்படி வாங்குறீங்க, அப்படி வாங்கக்கூடாது.
சரி ஓகே.
குழந்தைக்கு போடுறதுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் அண்ட் ஜெரி கப்பல்ஸ். இது என்ன விளாகுன்ட்டு தமிழ்னு பார்த்தே கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஜெரி வந்து இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ண போகிறாங்க. ஜெரி மட்டும் இல்லைங்க, நம்ம குழந்தையும் வந்து நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வர போகிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜெரிக்கு ஒரு சின்ன ஆசைங்க, சின்ன ஆசை பெரிய ஆசை தான் அவங்களுக்கு பொறுத்த வரையும் ஓகேங்களா. எனக்கு யார் நல்ல நார்மல் டெலிவரி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு நான் தட்டில் வந்து பழம் சாரீலாம் வாங்கி வச்சு நான் கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டாங்க. ஸோ அந்த ஆசையை வந்து நம்ம நிறைவேற்ற போகிறோம் இப்போ ஓகேங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்புக்கெலாம் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நம்ம அதுக்கு டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஜெரியை போய் பார்க்க போகலாமா? ம் சரி வாங்க, அது முன்னாடி வீடியோ போயிடலாமா? வாங்க வீடியோவில் போகலாம். போகலாமா? ஓகே, ஒரு கவரில் போட்டு கொடுத்துருங்க. ஆ சரி, பேப்பர்லாம் போட்டு கொடுங்க. ஒய்ஃப் என்ன சொன்னா பழம் வச்சு ஸ்வீட் பாக்ஸ் வச்சு சாரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா அவ்வளோதான். சாரி வந்துட்டு அவங்க மேம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கட்டுவாங்கன்னாங்க. சரி, அதில் ஜெரி போய் அங்கே போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ண சொல்லியிருக்காங்க சாரிக்கோசரம். எனக்கு சாரி வாங்க தெரியாது, ஜெரினா டாப்பு சாரி வச்சுருவேன். மேமுக்குன்னா எனக்கு தெரியாது இல்லையா, அவங்க நீ போய் அவங்க வீடியோ கால் பண்ணு நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் சாரியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு தட்டு ஒன்று வாங்கிட்டு அப்படியே போவேன். இந்த ஓகே, இப்போ என்ன வாங்கினா ஸ்வீட்டும் வாங்கியாச்சு, பழமும் வாங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன வாங்க போறோம்னா சாரி வாங்க போகிறோம். சாரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான் ஓகேங்களா. வாங்க போகலாம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது தான்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது.
இதெல்லாம் எழுநூற்றி இருபது. ஓகே, ஒரு வழியாக வந்து சாரியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஜெரி வீடியோ கால் பண்ணி அப்படியே ஏதோ டிசைன் சொன்னாங்க. ஆனால் ஃபஸ்ட் எடுத்து போட்ட சாரியே நல்லா பிடிச்சிருந்தாலும் அது வாங்கிட்டோம். வாங்கிட்டு டேரெக்டாக நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதான் ஓகேங்களா. வாங்கலாம்.
ஆ அண்ணா அண்ணா கூட ஓகே தான். ஆமாம், இது கூட ஓகே தான். அவ்வளோ நகை பெருசு இல்லாமல்.
ம் ஓகே, இதே போதும். ஓகே, தட்டு வாங்கியாச்சு. காற்று வசதி ஆகுது. ஓகேங்க, எல்லாமே ஜெரிக்கு சொன்ன மாரி எல்லாத்தையும் வாங்கியாச்சு பாருங்க. வாங்கிட்டு இப்போ டேரெக்டாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஜெரிக்கிட்ட காமிச்சிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நான் ஸ்வீட் வாங்கியிருக்கேன், எல்லாருக்குமே கொடுக்கணும். நான் ஸ்டார்டிங்லேயே கொடுக்க வேண்டியது தான். பட்டு அவங்க ஜெரியோட அப்பா வந்து எல்லாருக்கும் சில பேர் கொடுத்ததால அப்படியே விட்டுட்டோம். சரி, என் ஆசைக்காக நான் பாப்பா வந்து வீட்டுக்கு கூட்டின்னு போகும்போது எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எல்லாமே வாங்கியாச்சு. நம்ம போய் அங்கே போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம பாப்பா வந்து நல்ல டைமாக பார்த்துட்டு கொண்டு போகணும் ஓகேங்களா. வாங்க போகலாம்.
ஜோ ஆமாம் வாங்கியாச்சு,
நான் சொன்னதில் வாங்கிட்டியா?
எல்லாமே வாங்கிட்டேன். ஓகேவா? பார்த்துக்க எல்லாத்தையும். உங்களுக்கு
சரி ஓகே.
ஜெரி ஆசைப்பட்ட மாரி வந்துட்டு எல்லாம் வாங்கியாச்சு. ஜெரி
ஆமாம், நான் வந்து என்ன ஆசைப்பட்டேன்னா, பேபி கன்ஃபார்ம் ஆகும்போது எந்த டாக்டர் நார்மல் டெலிவரி பண்ணி தராங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி நான் ஒரு சாரீ வாங்கி கொடுக்கணும் ரொம்ப ஆசை. இது ஏன் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, எங்கள் அம்மாவுக்கு டெலிவரி பார்த்தாங்க இல்லையா ஒரு பாட்டி, நான் வந்து வீட்டில் தான் பிறந்தேன், ஒரு பாட்டி டெலிவரி பார்த்தாங்க.
நீங்கள் நிறைய விளாக் பியூர் விளாகில் பார்த்துருப்பீங்க, வயசான பாட்டி உட்காந்து பேசியிருப்பா ஜெரி. அவங்க ஊர் அவங்க ஊரில்.
ஆமாம், எங்கள் அம்மா வந்து அப்போ சொன்னாங்க, நம்ம பிரசவம் பார்க்குறவங்க வந்து தெய்வத்துக்கு சமம், அவங்களுக்கு எதுனா நம்ம புடவை வாங்கி கொடுக்கணும், என்னால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு நான் பேபி கன்ஃபார்ம் ஆகும்போது நான் யோசிச்சேன், அப்போ எனக்கு டெலிவரி பண்ணி தர டாக்டர் வந்து எனக்கும் சாமி மாதிரி தான், அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி புடவை மஞ்சள் குங்குமம் சம்திங் எனக்கு தோணுன்றதை நான் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். டாம் கிட்ட சொல்லலை நான், ஆனால் இப்போ தான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது, சரி நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு டாம் அலைஞ்சு திரிஞ்சு வீடியோ கால்லெல்லாம் செலெக்ஷன் காமிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்ப்போம், அப்படி அரேஞ்ச் பண்ணிடலாம். டாக்டர் இருக்காங்களான்னு கூட தெரியல.
ஏன்னா டாக்டர் நான் காலைல கேட்கும் போது எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல, இருந்தாலும் இல்லைனா நான் வாங்கிட்டு வந்துட்டு ரெடி பண்ணி வைப்போம் நம்ம.
சப் சப்போஸ் அவங்க இல்லைன்னா கூட இன்னொரு டைம் வந்து கூட நம்ம கொடுக்க ட்ரை பண்ணலாம்.
ஆ சரி, கொடுக்க ட்ரை பண்ணலாம்.
ம் ஓகேவா?
ஓகேங்களா?
இப்போ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ம் தா இங்கே சரி அப்படி.
இல்லை இங்கேயே வச்சுக்கலாம்.
ஆ சரி இந்தா ஸ்வீட்டு.
ம்
இந்த ஸ்வீட்டு வந்து மேடம் வச்சுக்கோ. இது வந்து பழம்.
ஆ இந்த சரி தான். இது எடுத்த உடனே டாமுக்கு தான் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா, மேம்க்கு இந்த கலர் நல்லாயிருக்கும், இதே எடுத்துக்கலாம் டாம் சொன்னாங்க.
ஆமாம்,
நான் ஒரு புடவையோட நிப்பாட்ட மாட்டேன், எனக்கு வாங்குறதை விட மற்றவங்களுக்கு வாங்கும்போது ஒரு பத்து புடவையாச்சும் பத்து ட்ரெஸ் ஆச்சும் பார்த்து வாங்குவேன். டாம் தான் வந்து இல்லை இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. சரி
நிறைய சாரீ எடுத்து போட்டாங்க. இது பார்க்க கொஞ்சம் யூனிக்காக பார்க்க நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி தான் கட்டுவாங்க மேடம்.
ஆ கொஞ்சம் கா எப்படி சொல்கிறது, காட்டனில் லுக்காக இருக்குது. அவங்களுக்காக நான் குவாலிட்டியாக கேட்டேன், சரி கடையில் குவாலிட்டியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி. சரி அப்படி
ம் கவர் வைக்க வேணாமா? சின்ன அப்படி
அது வைக்க முடியல, அப்புறம் வச்சுக்கலாம். வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு மஞ்சள் கயிறு, அப்புறம் இது வாழைப்பழம், ஸ்வீட்டு.
ம் ஸ்வீட் பாக்ஸ் வச்சுக்கோ. ஓகே, ஏன்னா எங்களால் முடிஞ்சுது.
கையில் வச்சுட்டா
நம்ம
தூக்கிக்கலாம்.
எங்களால் முடிஞ்சுது. ஜெரி ஆசைப்பட்ட மாரி வந்து கொடுக்கணும் இல்லையா? அதேமாரி என் குழந்தையும் வந்து ஃப்யூச்சரில் சந்தோஷமாக இருக்கும்.
நான் ம் நானாக போயிருந்தேன்னா இன்னும் நல்லா பார்த்து நிறைய கூட வாங்கியிருப்பேன். டாம் அலைஞ்சு திரிஞ்சு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பொருள் தான் சொல்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். டாம் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து என்னோட திருப்திக்காக.
ம் சரி, நீனா வீட்டுக்கு போக போகிறோம் தெரியும்ல.
ம் வீட்டுக்கு கிளம்புறோம். ஆமாம், டிஸ்சார்ஜ் ஆக போகிறோம்.
இங்கேருந்து எப்படி சொல்கிறது, அந்த ஃபீலே வேறங்க.
வீட்டுக்கு மூணு பேராக சேர்ந்து போக போகிறோம். ரெண்டு பேர் வந்தோம், இப்போ மூணு பேராக சேர்ந்து வீட்டுக்கு போக போகிறோம்.
என் குழந்தையும் வந்து வரப்போகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த விஷயம். நானே எப்போ வீட்டுக்கு போவேன் வீட்டுக்கு போவேன்னு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் நான் அந்த ஒரு மூணு நாள் தான் இருந்தோம். மூணு நாள் எப்படி போச்சுனே தெரில.
மூணு நாள்ல அட்மிட் ஆன டே ஒன்று, இன்னையோட நாலாவது நாள்.
ம் நாலு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு. இது இன்றைக்கி வந்து எப்போது டைம் ஆகும் டைம் ஆகும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எல்லாமே முடிஞ்சிச்சு. ஓகே, பாப்பாவும் நல்லா இருக்காங்க, எல்லாருமே வந்து ஓகே தான். இவங்க ஜெரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீங்கள் நாலரை மணிக்கு கிளம்பு, நல்ல நேரம் பார்த்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாலரை மணி தான் நல்ல நேரம்.
எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. எங்கள் அம்மாலேருந்து எங்கள் அம்மா எல்லாம் இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து அங்கே போகிறோம் இல்லையா, ஸோ அங்கே ஆர்த்தி எடுக்கிறதுக்கோ எல்லாருமே அங்கே கிளம்பி போயிட்டாங்க. ஸோ
அம்மா எல்லாம் வீட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா குழந்தை வருது, வீடு க்ளீனாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பொருள் விடாமல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த விலாக் கண்டினியூ ஆகும்.
ஓகே, வீட்டுக்கு போயிட்டு நம்ம எல்லாமே பார்ப்போம். ஓகேங்களா?
ம்
வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு சரி ஃபஸ்ட்டு டாக்டர் அங்கே இருக்காங்களா தெரியல, கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து எதுக்காகனா இங்கே இருக்கிற நர்ஸுங்களுக்காக.
இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வரோம். அப்புறம் வந்து நடந்து இங்கே இருக்க நர்ஸுங்களுக்கு, ஏன்னா எங்கள் இந்த இங்கே இருக்க நர்ஸுங்களாம் எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்னையும் என் குழந்தையும் தாங்க தாங்கன்னு தாங்கினாங்களே சொல்லலாம். அதனால் அவங்களுக்கும் ஸ்வீட்ஸ்லாம் கொடுக்கணும்.
ஸோ ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே கொடுக்க வேண்டியது, பாப்பா பிறந்த உடனே கொடுக்க வேண்டியது. அந்த டைம் எனக்கு வந்துட்டு எப்படின்னு சொல்ல முடியல இல்லையா.
எங்கள் டேடி குழந்தை பிறந்துன்னு சொன்ன உடனே ஸ்வீட் பாக்ஸோடவே வந்துட்டாரு. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் லட்டு ஊட்டியிருப்பாங்க. சரி ஓகே, நம்ம வந்து
இப்போ இது வந்து என் மனசுக்காக, ஓகேங்களா, என் குழந்தைக்காக நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா.
ந
நாளைக்கு என்ன கேட்டக்கூடாது, உங்களுக்கு தானே குழந்தை நீங்கள் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கேட்டக்கூடாது இல்லையா. இன்னும் வீட்டாண்டெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க ஏகப்பட்ட பேர். என் வீட்டாண்ட ஒரு பக்கம் போனால் எங்கே ஸ்வீட்டு ஸ்வீட்டு எங்கன்னு கேட்குறாங்க, இவங்க வீட்டாண்ட போனால் அங்கே கேட்குறாங்க.
இது எங்களுக்கு வந்து நைட் வந்த ஸ்டாஃப் தான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா டே அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, நைட் ஸ்டாஃப் நைட் டைம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
அப்போ வந்த ஸ்டாஃப் தான் வந்து எங்களை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க இப்போ இல்லை. ஆனால் நாங்கள் கொடுத்துட்டு போயிடுவோம், அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ இருக்கு
ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. என் ஒய்ஃபாகவும் இருக்கட்டும், என் குழந்தையும் இருக்கட்டும், அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கினாங்க. அது சொல்லவே முடியாது. நான் சும்மா வீடியோக்காக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க நினைக்கிறேன். ஏன்னா கண்ணு எதிர்க்க பார்த்தேன்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ கேர்லாம் இருக்காது. ஏன்னா எங்கள் அம் இன்னும் சொல்லப்போனால் எங்கள் அம்மாவும் சரி உங்கள் அம்மாவும் சரி தேவையே இல்லைன்னுலாம் சொல்லலாம்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே இருக்கவங்களே பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மாலாம் ஓ நம்ம தேவையே இல்லை இவங்களே பார்த்துக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க தைரியமாயிட்டாங்க.
பாப்பா நான் நான் பரச குழந்தை அழுவுது, அவங்க அம்மா அப்படி ஏஞ்சிக்கிறாங்க, வந்துட்டாங்க, ஆள் தான் அப்படியே பார்த்துடுறாங்க.
அதுக்குள்ளே அவங்க வந்துடுவாங்க. எங்கள் அம்மா தூக்கிறதுக்குள்ள அவங்க வந்துடுவாங்க.
ஸோ அந்த மாரி நம்மளை பின்னு விட்டால் இந்த டோருக்கு பின்னாடியே அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகுது. குரல் கொஞ்சம் கேட்கக்கூட டக்குன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க.
குழந்தை அழுதோடனே வந்துடுவாங்க. சரி நம்ம இப்போ வந்து நர்ஸ் இருக்காங்களா கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம் ம் சரி ஓகே.
நர்ஸ் இல்லை,
டாக்டர் இருக்காங்க, ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வா.
ஓட்டாங்க உள்ள.
ஏய் ஷாமு ஃபஸ்ட்டு ஷாம் எத்து ஷாம் எத்துடா, நீ எடுக்காம இருக்கிறா.
ஓட்டாங்களா?
நான் எத்துக்கு எத்துக்கு எத்துக்கோ இந்தா.
எனக்கா
ஏய் போ உனக்காவன் நீ ஸ்வீட்டை தின்ட்டு பிபி.
ஸ்வீட் சாப்பிடக்கூடாதான், பாப்பாவுக்கு சளி பிடிக்குமா? இது உண்மையான கமெண்ட்ல சொல்லுங்க.
அல்ல அப்படி இல்லை, டாக்டர் காலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எது நல்லா சாப்பிட்லாம், நீங்கள் வந்து
எதுனால சாப்பிடலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாதுன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சும்மா விட மாட்டாங்க, கொஞ்சம் பார்த்து தான் கொடுப்பாங்க. அதில் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் பழைய மாதிரி சாப்பிடுவாங்க.
ம் ஆ குத்துரா போ ஸ்வீட்லாம் பார்ப்பேன் எல்லாருக்கும்.
அந்த பாட்டி உள்ளன்னு போயிட்டாங்க.
இப்படி போயிட்டாங்க நினைக்கிறேன்.
டிஸ்சார்ஜ் ஆக போகிறோம். அன்னைக்கு பிறந்த உடனே கொடுக்க முடியல, இப்போ வாங்கிக்கோங்க.
சரி ஓகே.
ஐயோ ஏன் இப்படி வாங்குறீங்க? அப்படி வாங்கக்கூடாது.
கட்ட கட்ட
வேற எங்க இருக்காங்க ஸ்டாஃப் நர்ஸ்லாம்?
கீழே குத்துரு, அந்த இதில் இருக்குல்ல அங்கே குத்துரு.
ம் தேங்க்ஸ்ண்ணா.
ஆ ஓகே ஓகே. இங்கே டாக்டர் இருக்காங்கல்ல,
ஸ்வீட் எடுத்துக்கோங்க, பிறந்த உடனே கொடுக்க முடியல.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank. எல்லாரும் எங்க போயிட்டாங்க? இதோ அங்க இருக்காங்களா?
போய் கொடு கொடு எல்லாம் கொடு போ.
அப்படியா? குழந்தைக்கு போடுறதுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ட்ரெஸ் தான் போட போகிறேன்.
போகிறதுக்கா? ம்
இதுக்கு மேட்சாக ட்ரௌசர் இருக்கு. ட்ரௌசர் போட போடவா?
போடு, ட்ரௌசர் போடு. ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு போக போகுது பாப்பா அப்படின்னு.
டயப்பர் போட்டிருப்பாங்க. சரி.
ஆ அது போட்டு கொஞ்சம் போட்டு நம்ம அங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கைட்டிக்கு எல்லாத்தையுமே.
அப்பா.
ஓகேவா?
ம்
இதுமாரி எல்லாமே எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிட்டல. அங்கே இருக்கிற அந்த ஆயில்மெண்ட்டு, ஆ அந்த
ம் ஆ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வச்சிட்டல.
எங்கே இருக்குது ட்ரௌசர்? ஆ என் குழந்தைக்கு வந்து இது நாங்கள் ஆசை ஆசையாக எடுத்தது. என்ன நல்லா இருக்குல்ல இது?
ஏற்றுனால ஹைட் கரெக்டாக இருக்கும்.
எதுவுமே சாப்பிடக்கூடாது நீ. கொஞ்ச நேரத்துக்கு பாப்பா இப்படியே பிடிச்சிக்கோங்க தூக்கியே.
ம் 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 ம்
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க விட்டுருப்பா. அடுத்து நாங்க. நீங்களும் வாங்க அண்ணா, நீங்களும் வாங்க.
இது எப்படி வைக்குது?
ஏய் சவுண்ட் பாரு.
அவங்க வரைவாங்களே, நீ முன்னாடி வாங்க இங்க.
நீங்கள் நீங்கள் வந்துருங்க.
ஏய் தள்ளி நில்லு. மெர்சி கொஞ்சம் தள்ளி தான் மெர்சி.
ஒரு வழியாக வந்து நம்ம வந்து டிஸ்சார்ஜ் ஆக போகிறோம். எல்லாருமே பின்னாடி வந்துட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நர்ஸுங்க எல்லாருமே வந்து அவ்வளோ கேராக வந்து பார்த்துட்டாங்க. உண்மையிலேயே வந்து டாக்டரு டாக்டரும் வந்து பேசுனாங்க. ஸோ நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். நான் நாங்கள் டாக்டர் கிட்ட பேசுனது அவ்வளோ
எனக்கு வந்து பேபி கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து என்னை யார் நார்மல் டெலிவரி பண்ணி தராங்களோ
வந்து கேராக டாக்டரும் பேசுனாங்க. வந்து பாப்பா பார்த்துக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு நிறைய விஷயத்த அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப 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 thank you doctor. Video பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த டா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு பயந்து பயந்துலாம் வரல. ஓகே, எங்கே சி செக்ஷனாக நார்மலாக அப்படியே பயந்து வந்தோம். அந்த நல்லபடியாக வீட்டுக்கு போகிறோம் பாப்பாவோட. என்ன பேசுறதுன்னு தெரில. ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம கிளம்பி வந்தால் வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகேங்களா? வாங்க, இதோட கார் வரப்போகுது. கார் வந்தோடனே ஏறுறோம், வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம்.
தூக்க வைக்கிறீங்களா?
காட்டு காட்டு காட்டு. Take care take care, bye bye.
இப்போ என் செருப்பு அடியில் இருக்கு. இப்படி தானே நம்ம இங்கே உட்காந்து பார்த்துன்னு இருப்போம். ஒரு ஒரு டெலிவரி ஒரு ஒரு டெலிவரி போகும்போதும் இவங்களுக்கு என்ன சிசீரியனா நார்மலாக உட்காந்து கேள்வி கேட்டுன்னு இருப்பேன் நான்.
Okay,
தள்ளுமா தள்ளு.
பார்த்து இறங்குமா.
முன்னாடி உட்காந்துட்டா?
முன்னாடி உட்காந்துக்கிட்டியா?
ஆ.
ம்.
ஐயோ, சீட் கொஞ்சம் பின்னாடி தள்ளுறீங்களாண்ணா?
ஆ, ஒரு நிமிஷம். பொறுமையா பொறுமையா உட்காந்து. எல்லாரும் வந்து ஜெரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கார்ல ஏறும்போது தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாமே வந்து நான் கிளிப்ஸாக எடுத்திருக்கேன், எல்லாமே உங்களுக்கு போடுறேன் பாருங்க.
பெரிய தேவதை வந்தா கூட என்னைய இந்த நாங்க தான். ம்.
நல்லபடியாக வந்து ஜெரி குழந்தையும் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜெரியோட அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் ஜெரியோட அம்மா வந்து ஆசையாக வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு அது எல்லாமே நான் வந்து மானிட்டேஷனாக போடுறேன் பாருங்க. அழகாக கார்லேருந்து இறங்கி அவங்க வந்து ஆர்த்தி எடுத்து அப்புறம் அவங்க தம்பிங்க எல்லாமே சேர்ந்து வந்து ஆஹ் பூவெலாம் போட்டு அழகாக அது வந்து அது அவங்களுக்கு போடுறேன் பாருங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க எல்லாமே. ஆஹ் ஓகேங்க, நல்லபடியாக வந்து ஜெரியும் பாப்பா நானும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இதோட ஆஹ் உங்களுக்கு ஷார்ட்ஸ் மாரி போடுறேன். நம்ம பாப்பா வந்து நம்ம வீட்டுக்கு போகும்போது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. நம்ம இப்போ இங்கே எப்படி பண்ணாங்களோ அதேமாரி நான் வந்து பண்ண முடியல நம்ம வீட்டுக்கு வரும்போது. ஸோ நான் அது பண்ணுறேன், உங்களுக்கு ஷார்ட்ஸாக போடுறேன், எல்லாருமே பாருங்கள் கண்டிப்பாக. இதோட நெக்ஸ்ட் vlog என்னன்னா, நிறைய பேர் வந்து கேட்டது என்னன்னா ஜென்ரல் ரிவ்யூ கேட்டிருந்தீங்க, ஆஹ் போடுங்க போடுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் vlog நான் ஜென்ரல் ரிவ்யூ கண்டிப்பாக பண்ணுறேன். ஏன்னா டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஜெரியும் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால அவங்க சேர்ந்து பண்ண நானும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசையாக இருக்காங்க. ஸோ என்னால் சிங்கிளாக நின்று பேச முடியல. அவங்க வந்தோடனே கண்டிப்பாக நான் டைம் எடுக்காமல் உங்களுக்கு நான் ஜென்ரல் ரிவ்யூ பண்ணிடுறேன். ஆஹ் நல்லபடியாக வந்துட்டோங்க வீட்டுக்கு எல்லாருமே. ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூமெண்ட்ஸ் எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நம்ம நெக்ஸ்ட் விலாக சந்திப்போம். ஓகேங்களா? பாய்.